திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். வஞ்சமே கோடி கோடிகள் நெஞ்சமே சேரமேவிய வன்கணாராரவாரமும் அருள் போராய். வம்பிலே வாது கூறிகள் கொஞ்சியே காமலீலைகள் வந்தியா ஆசையே தருவிலை மாதர். பஞ்சமா பாவமே தரு கொங்கை மேல் நேசமாய் வெகு பஞ்சியே பேசினாடொரு மெலியதே. பந்தியாய் வானுலோர் தொழ நின்ற சீரே குலாவிய பண்பு சேர்பாத தாமரை அருள்வாயே. அஞ்சவே சூரனானவன் உஞ்சு போகாமலே அயில் அன்று தானே விவானவர் சிறை மீள. அன்பினோடே மனோரத மிஞ்ச மேலான வாழ்வருள் அண்டர் கோவே பராபர முதல்வோனே. கொஞ்சவே காலின் மேவு சதங்கை தானாட ஆடிய கொன்றையானால்.